அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது அந்த மகேஷ கடத்தினாங்க பார்க்கணும். நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் நம்ம மயிலும் சேர்ந்து அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு மேல நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த மயில் வாகனம் வந்து பரமேஸ்வரி பாட்டியிட்ட சொல்லிட்டு இருக்கான், பாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் தாலி கட்டிடுவான் போலுக்கு, விட்டா அவ்வளவு தூரம் வந்தாச்சு, இப்ப நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொன்ன உடனே இனிமேதான்டா இருக்கு, அந்த வீணா போன மகேஷை வந்து நம்ம இப்போ கடத்துறோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மயில் வந்து, பாட்டி நான் உங்களை என்னமோ நினைச்சேன், நீங்க பெரிய வில்லியா இருக்கீங்களே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இனிமேதான்டா என்னோட ஆட்டத்தை பார்க்க போற அப்படின்னு நம்ம பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க. அதுக்கடுத்து மயில்கிட்ட சொல்றாங்க, பிளான் போட்டு கொடுக்காங்க, இப்படிலாம் செய், அவனை வந்து கடத்தி அந்த ரூமுக்குள்ள கொண்டு அடைச்சிருவோம். ஆனா கடைசி நேரத்துல அந்த சாமுண்டீஸ்வரி வந்து வேற வழி இல்லாம என் பேரனை தான் பிறகு மாப்பிள்ளைய ஆக்குவா அப்படின்னு சொன்ன உடனே பிளான் போட்டு பரமேஸ்வரி பாட்டியும் அந்த மயில் எல்லாரும் சேர்ந்து இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மகேஷை வந்து கடத்தி ஒரு ரூமுக்குள்ள வந்து கடத்தி அடைச்சி வச்சுட்டாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மாயாவும் சந்திராவும் தேடி வராங்க. மாப்பிள்ளைய கூப்பிடுறாங்க, மாப்பிள்ளை எங்க காங்கல அப்படின்னு சொன்ன உடனே எல்லா பக்கமும் தேடி அலையறாங்க. இந்த நேரம் பார்த்து இவன் எங்க போனான் அப்படின்னு கேட்டு அப்ப வந்து மகேஷ் வந்து ஒரு ரூமுக்குள்ள இருந்து கதவை தட்டுறாரு. இனி எப்படியாவது காப்பாத்துங்க, உள்ள யாரையும் நீ அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு கல்யாணம், ப்ளீஸ் யாராவது திறந்து விடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா யாருக்குமே கேட்கவே இல்லை. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து மாப்பிள்ளைய காங்கல அப்படின்னு நின்னுகிட்டு இருக்கையில அதுக்கடுத்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி சொல்றாங்க, இப்பவும் நான் சொல்றேன் சாமுண்டீஸ்வரி, அந்த வீணா போனவன் எங்கனைக்கு ஓடி போனானே தெரியல, நீ ஊன்னு சொல்லி என் பேரனை நான் வர சொல்றேன் அப்படின்னு சொன்னோடனே, உன் பேரனா அது மட்டும் நடக்காது, இதோ ராஜா இவன் தான் இப்போ உங்க மாப்பிள்ளையா நிக்க போறான் அப்படின்னு சொன்ன உடனே பட்டு வேஷ்டி சட்டையெல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்ம ராஜா கையில கொடுக்குறாங்க. நீ உடுத்துட்டு வா அப்படின்ட்டு மாலையெல்லாம் கழுத்துல போட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அது பாக்குறதுக்கு வேற லெவலா இருக்கு. நம்ம பரமேஸ்வரி பாட்டி சரியாவுல பிளான் போட்டு அடிக்கிறாங்க. அதாவது ரேவதி கழுத்துல தாலி கட்ட வைக்க போறாங்க. நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து ஒவ்வொரு பிளானா போட்டு அதெல்லாம் மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.